ஆரம்பிக்கலாமா? நான் யாரா வந்திருக்கேன்னு தெரியுதா? தக் லைஃப் படத்தில் வருவார் பார்த்தீங்களா? இனிமே இங்கே நான் தான் ரங்கராஜ வரதராஜ பாண்டியன் சக்திவேல் அப்படிம்பார்ல, அதுதான் நான். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் சீரியஸான விஷயம். யாராக இருந்தாலும் காமெடியாக எடுத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா நான் வந்து முக்கியமான விஷயம் பேச போகிறேன். தேவையில்லாமல் என்னை வந்து டைவர்ட் பண்ணுற மாதிரி இல்லை ஏதாவது பண்ணீங்கன்னா அப்புறம் நான் வந்து வேறு மாதிரி இருப்பேன், பார்த்துக்கோங்க. சீரியஸாக அந்த மேட்டரை நான் கொண்டு போகிறேன். அதாவது என் குடும்ப விஷயத்தை நான் டெய்லி தான் பேசுகிறேன். எனக்கு வந்து தினம் தான் பஞ்சாயத்து. தினம் என் வீட்டில் சுமிக்கு ஒரு பிரச்சனை வரும், சூர்யாவுக்கு வரும். ஒரு நாள் சூர்யாவை பெருமையாக பேசுவேன், ஒரு நாள் சுமியை பேசுவேன். இது தினம் நடக்கிறது. 6 வருஷமாக இதுதான் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு இந்த பொழப்பு. இதை விட்டுருங்க, இதை தள்ளி ஓரமாக வைப்போம். இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா, உங்கள் குடும்பத்தில் ஒரு நண்பனா, உங்கள் மாமனா, உங்கள் எல்லாமா அண்ணனா, நான் வந்து இனிமே என்னுடைய விஷயங்களை, உங்கள் விஷயங்களை நான் கேட்டு அதுக்கு பதில் கொடுக்க போகிறேன். அதாவது உங்கள் குடும்ப விஷயத்தை நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். அதாவது இப்போ கூட சமீபத்தில் ஒரு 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 வாரத்துக்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதை எல்லாரும் சீரியஸாக எடுத்துங்க, யாருமே இதை காமெடியாக நினைக்காதீங்க. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பொண்ணு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான், ஒரு கமெண்ட் பண்ணுற ஒரு பொண்ணு, அவங்க வீட்டுக்காரர் எனக்கு கால் பண்ணி ஒரு சில பிரச்சனைகளை சொன்னார். சொன்னால் இதை எதுக்கு தம்பி என்கிட்ட சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை மாமா, நாங்கள் உங்களை வந்து எங்கள் குடும்பத்தில் ஒரு நபராக தான் நினைக்கிறோம். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு என் வீட்டுக்காரம்மாவுக்கும் ஒரு ப்ராப்ளம், உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் அவங்க, இதை மாதிரி அவங்க கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க, நீங்கள் தான் இதுக்கு வந்து ப்ராப்ளத்தை வந்து கிளியர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த பொண்ணை வந்து கான்காலில் எடுத்தார். அப்போ நான் தான் பேசி அவங்க 2 பேரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு குடும்பத்தையே நான் சேர்த்து வச்சேன். இது எதுக்காக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து என்னை வேற ஆளாக நினைக்கல, உங்கள் குடும்பத்தில் ஒரு நண்பராகவும் ஒரு அண்ணனாகவும் ஒரு மாமனாகவும் நினைக்கிறீங்க. ரெண்டாவது, நான் வந்து கஷ்டப்படுறவன், வாழ்க்கையில் வந்து கஷ்டம் ஒன்றை தான் வந்து நான் வந்து கடைசி வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவன். அதனால் ஒரு கஷ்டப்படுறவனுக்கு தான் அடுத்தவங்களோட கஷ்டம் தெரியும், ஒரு வேதனையோடு உள்ளவனுக்கு தான் அடுத்தவங்களுடைய வேதனை தெரியும். அவங்கனால தான் அந்த வேதனைக்கு மருந்து போட முடியும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா தான் நான் அதை என் உள்வாங்கி நான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் நடக்க முடியும். ஸோ நான் வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிற ஒரு இடத்துல ஒரு நாட்டாமையா ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். அது மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, இல்லை பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எப்போ ஏற்பட்ட உதவியாக இருந்தாலும் சரி தான், இதுக்கு வந்து நீங்கள் என்கிட்ட கேட்கலாம் தாராளமாக. நான் வந்து உதவி பண்ணுறதுக்கு நான் தயாராகிட்டேன். அதனால தான் வந்து நான் வந்து இப்போ எல்லாமே சேஞ்ச் பண்ண போகிறேன். வாழ்க்கையில் சும்மா வந்துக்கிட்டு சண்டை சச்சரவு, சும்மா வர்றது, லைவை போட போக, வாழ்க்கையில் மனுஷன்னு பிறந்தால் ஏதாவது ஒன்றை சாதிக்கணும். அந்த வெறி எனக்குள்ளே வந்துருச்சு. ஸோ உங்களுக்காக இனிமேல் நான் வாழ போகிறேன். எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நான் வாழ்ந்துட்டேன், சூர்யாக்காகவும் எவ்வளவோ செஞ்சுட்டேன். இந்த விஷயத்தை கூட இப்போ வந்து தான் இங்கே தான் வந்து நான் இதை பேசணும்னு சொல்லி அங்கே வச்சு நான் வீடியோ போடலை. காரணம் என்னென்னா, அங்கே போட்டேன்னா எதுக்கு பணத்தை வந்து நீ இதுக்கு செலவு பண்ணுற அதுக்கு செலவு பண்ணுறேன்னு சொல்லி அவள் 1008 கேள்வி கேட்பா. எனக்குன்னு சொல்லி சுதந்திரம் இருக்குது, என் பணத்தை யாருக்கு செலவு பண்ணணும் எதுக்காக பண்ணணும்னு. அதனால என் மாப்பிள்ளைகளுக்கும் என் தங்கச்சிகளுக்கும் உதவி என்ன உதவியோ அதை நான் செய்கிறதுக்கு தயார். ஒன்று. ரெண்டாவது வந்து உதவிங்கிறது பணத்தால் மாத்திரம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள், ஏற்கனவே நடந்த பிரச்சனை, அதை வந்து மனசுக்குள்ளேயே தேக்கி வச்சுக்கிட்டு கொட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. யாருக்கிட்டடா சொல்கிறது, இது ஒரு அந்தரங்கமான விஷயம், இது வந்து பப்ளிக்கில் நம்ம சொல்லலாமா அப்படிலாம் நினைப்பீங்க. ரெண்டாவது, நீங்கள் முடிஞ்சால் உங்கள் அண்ணனாக நினச்சா உங்கள் மாமாவாக நினச்சா என்கிட்ட சொல்லுங்கள், என்னால் ஆன உதவிகளை நான் உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கேன். அப்போ சில பேர் வருவாங்க, உன் குடும்பத்திலே 1008 ஓட்டையை வச்சுருக்க, உன் பொண்டாட்டியை முத போய் அங்கே போய் உன் குடும்பத்தோட இருக்க வழி இல்லை, வக்கு இல்லை, துப்பு இல்லை, உன் பிள்ளைக்கு வந்து ஒரு கடை வச்சு கொடுக்குறதுக்கோ ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கோ செல்போன் கடைக்கும் வைக்கிறதுக்கோ வக்கு இல்லை, துப்பு இல்லை, நீ வந்து எங்களுக்கு நல்லது சொல்ல வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இந்த அட்வைஸுங்கிறது இலவசமாக கிடைக்கிறது, யார் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் அது யார் கொடுக்குறாங்கிறதான் முக்கியம். உங்களுக்கு நான் கொடுத்தேன்னா உங்கள் மனசில் உள்ள பாரங்கள் எல்லாமே இறங்கும். அதுக்காகத்தான் நான் முயற்சி எடுக்கிறேன். ஏன்னா தினம் வந்துக்கிட்டு ஒரே பிரச்சனையை பேசிக்கிட்டு என் வீட்டில் மூக்குன்னு இருந்தால் சளின்னு இருக்கத்தான் செய்யும், வாயின்னு இருக்குன்னா எச்சி ஊறத்தான் செய்யும், மனுஷன் இருந்தால் யூரின் வரத்தான் செய்யும். அதை மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விஷயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், அன்றாட நடக்கிறது தான். இதில் என்ன ஒரு வடிகாலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் என்கிட்ட சொல்கிறீங்க, உங்கள் பிரச்சனைகளை என்கிட்ட சொன்னால் என்னால் ஆன உதவிகளை மாசத்துல நீங்கள் ஒரு 10 பேர் என்கிட்ட குறைய சொல்கிறீங்கன்னா அந்த 10 பேர்த்தில் 2 பேர்த்துக்காவது என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு நிவர்த்தி பண்ணி வைக்கலாங்கிறது என்னோட ஐடியா. உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது எனக்கு தெரியாது. இது வந்து ஒரு புது முயற்சி தான். நீங்கள் எங்கேயும் போய் சொல்ல வேணாம். என் லைவுக்கு வந்து இல்லைன்னா என்னுடைய இந்த 8 நிமிஷம் வீடியோவில் வந்து உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய துன்பங்களையும் உங்களுடைய துயரங்களையும் என்கிட்ட பகிர்ந்துக்கங்க. எனக்கு மாமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு அது என்ன பிரச்சனைனாலும் சரிதான், எதுனாலும் உங்களுக்கு வந்து அதுக்காக வந்துக்கிட்டு இந்த என்னைய காதலை சேர்த்து வை, எனக்கு கல்யாணம் பண்ணி வை, நான் அடுத்த முண்டாட்டியை லவ் பண்ணுறேன், இந்த இவன் கூட இவளை வந்து நான் வந்து விரும்புகிறேன், ஆண்டியை வந்து நான் வந்து பார்க்குறேன், இப்படிலாம் வந்துடக்கூடாது. நான் சொல்கிறது நியாயமான பிரச்சனைகள். உங்களுக்குள்ளே வந்து நான் எனக்கு இப்படி இருக்கேன், ஒரு தங்கச்சி இருக்குன்னா, அண்ணே நான் கல்யாணத்துக்கு வந்து எனக்கு வந்து அலைன்ஸ் பார்க்குறாங்க, எனக்கு வந்து அந்த மாப்பிள்ளை பிடிக்கல, நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன், அவரை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்படி நடக்கலைன்னா எனக்கு வந்து என் முடிவு நான் எப்படி வேணாலும் எடுப்பேன், இப்படிலாம் வந்து சில பேர் மனசில் வச்சுருப்பீங்க. சில பேர் அண்ணே எனக்கு வந்து இவ்வளவு நகை போட சொன்னாங்க, இத்தனை பவுன் ரெடியாக இருக்குது, பத்தாததுக்கு எனக்கு குறை இருக்குண்ணே, இவ்வளவு இருக்குண்ணே அப்படின்னா அதையுமே வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்ய பார்ப்பேன். இல்லைன்னா என்னுடைய சொந்தங்கள், சகோதரிகள், என்னுடைய தோழிகள் யார்கிட்டையாவது சொல்லி கூட உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தருவேன். ஏற்பாடுன்னா அதுக்காக என்னை வந்து மாமா புரோக்கர்னு சொல்லிடக்கூடாது. உங்களுக்காக நான் வந்து முயற்சி பண்ணி செய்கிறேன்னு சொல்ல வர்றேன். புரியுதா? உடனே வருவாங்க, இப்பயே உன் கெட்டப்ப பார்த்தா நீ என்ன சின்ன கவுண்டர் விஜயகாந்த் நினச்சி இப்படி விபூதி வச்சுக்கிட்டு மண்டை ஏற்றி சீவிட்டு வந்திருக்கியா வலிச்சு, இதை பார்த்தாலே எங்களுக்கு புரோக்கர் மாதிரி தான் தெரியுதுடா, கையில் ஒரு மஞ்சப்பையை கொடுத்தா அப்படியே தாண்டா இருப்பா அப்படின்னு சொல்லி எவனும் கமெண்ட் போடாதீங்க தயவுசெய்து. இது சீரியஸாக நான் முதலே சொல்லிட்டேன். இது வந்து அந்த மாதிரி கமெண்ட் போடுறவன் வர்றவன் ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இரு. இது நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? காமெடிக்கு இது நேரம் இல்லை. என் வாழ்க்கையில் கடைசி கட்டத்தில் நான் இருக்கேன். எனக்கு எப்போ எது நடக்கும்னு எனக்கே தெரியாது. சில பேர் ஏப்ப விட்டதை வச்சுக்கிட்டு எனக்கு கேன்சராக இருக்குமோ, என் கணையம் வேலை செய்யலை, என் தோழியே நேற்று அப்படி சொன்னது. நேற்று லைவை முடிச்சதுக்கப்புறம் சில பேர் எனக்கு கமெண்ட் போட்டாங்க. சில சகோதரி தங்கச்சிங்க வந்து வாட்ஸ்அப்பில் சொன்னாங்க, ஆனால் அவங்க சொல்கிறது வந்து இந்த இறப்பைக்கு நேராக பின்னால் இருக்கும்னே ஒரு சின்னதா, அதுக்கு பேர் வந்து ஏதோ ஏதோ நம்மளும் சொன்னாங்க, பிராஸ்போரைட்டோ ஏதோ ஒரு பேர், அதான் இருக்கும்னே, அதுதான் வீக்காக போயிருச்சு, அதனால உங்களுக்கு அந்த கேன்சராக கூட இருக்கலாம், என்னங்கிறத பாருங்கண்ணே, செக்கப் பண்ணுங்கண்ணே, போய் மாஸ்டர் செக்கப் பண்ணுங்க, இல்லைன்னா பிளட்டை போய் செக்கப் பண்ணி பாருங்க. 3000 ரூபா கொடுத்தீங்கன்னா, நேற்று ஒரு தங்கச்சி அட்வைஸ் பண்ணது, 3000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்கள் ரத்தத்தை வந்து என்னென்ன இருக்குது, உங்களுக்கு நாளைக்கு என்ன வியாதி வரப்போகுதுங்கிறத கூட இன்றைக்கே சொல்லிடுவாங்க. நாளைக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி வருதா அதை இப்போவே வந்து கணிச்சிருவாங்க. உங்களுக்கு இதய குழாயிலையோ இல்லை தமனிலையோ ஏதாவது அடப்பு இருந்தால் கூட சொல்லிடுவாங்கண்ணே, போய் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சில சகோதரிகள் சொன்னாங்க. அதனால் வாழ போகிற நாள் எப்பன்னு தெரியாது, சாகிற நாள் தெரிஞ்சு போச்சுன்னா வாழ்கிற நாள் வந்து நரகமாயிரும். எனக்கு வந்து இப்போ அப்படி தான் இருக்குது. எனக்கு வந்து சாகிற நாள் தெரிஞ்சிச்சோ தெரியலையோ, வாழ்கிற நாளை நரகமாக இல்லாமல் சந்தோஷமாக 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணி அது மூலியமாக நான் கொண்டு போகலாங்கிறது என்னுடைய முயற்சி. ஏன்னா எனக்குன்னு இருக்கிற சில கடமைகள் என்ன, ஒன்றே ஒன்று தான், என்னுடைய பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதை நான் இருந்தாலும் இல்லைன்னாலும் எப்படி இந்த உதயா சுமதிக்கு ஹெல்ப் பண்ணாங்க யூடியூபர்ஸு, வெளிநாட்டிலேருந்து எல்லா பேருமே பணம் போட்டு அந்த பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு அந்த பிள்ளை ஒரு சந்தோஷமாக அது பிள்ளைய பார்த்துக்கிட்டு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு அது போய்கிட்டு இருக்கு. அதை மாதிரி எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க, வெளிநாட்டில் வசிக்கிற எனது சகோதர சகோதரிகள் நீங்கள் எல்லாம் சேர்ந்து என் பையனுக்கோ என் மனைவிக்கோ ஒரு மறுவாழ்வோ இல்லை என் மகனுக்கு வந்து புது வாழ்வோ ஏதோ ஒன்று அமைச்சு கொடுத்து நீங்கள் கொண்டு போயிடுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் இருக்கிற வரைக்கும் என்னுடைய வருமானத்தில் நான் இதை பல தடவை சொல்லியிருக்கேன். ஒரு சேனல் ஆரம்பிக்கும் போதும் கூட உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேங்க, அதில் வர்ற வருமானத்தில் 50-50 கொடுத்துட்றேங்க, பாதி பாதி காசை கொடுத்துட்றேன், அதில் வர்ற மானிட்டேஷன் ஆன் பண்ணியிருக்கேன், காசை கொடுத்துட்றேன்னு சொன்னேன். நீங்கள் யாருமே அதை நம்பலை, யாருமே அதை நீங்கள் வந்து உதாசீனமாக எடுத்துக்கிட்டீங்க. இவனுக்கே இவன் எச்சிக்கையில் காக்கா ஓட்ட மாட்டேன், இவனா நம்மளுக்கு எல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் பேடு கமெண்ட் போட்டு ஏற்றி விட்டதுனால அந்த திட்டம் அதோட பணாலா போயிருச்சு, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இப்போ நடக்காது. இப்போ நான் சொல்கிறது என்னன்னா, உதவிங்கிற செய்கிறதுக்கு நான் துணிஞ்சிட்டேன். நான் வந்து யாருக்கும் பயப்படலை. சூர்யாவுக்கோ சுமிக்கு தேவையே இல்லை, சொல்ல வேணாம். சுமிக்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி நான் ஷேர் பண்ணேன்னா சுமி என்ன சொல்லும் தெரியுமா?
சரிங்க, தாராளமாக செய்யுங்க. எது அந்த வப்பாட்டிக்கு கொடுக்குற காசை ஒரு நாலு நல்லவங்களுக்கு கொடுத்து ஒரு நல்ல பேரை வந்து சம்பாரிச்சுட்டு நீங்கள் செத்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லித்தான் சுமி சொல்லும். ஆனால் இதில் முழுக்க முழுக்க வயிற்றுச்சப்பட போகிறது யாருன்னா சூர்யா தான். அவளுக்கு தான் இப்போ அங்கே எரியும், என்னடா இவன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறேன், நம்மளுக்கு ஒரு வீடு வாங்கணும் வாசம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இவன் பாட்டுக்கு வந்துக்கிட்டு நான் நல்லது செய்ய போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்கேன், இவனை என்னதான் திருத்த முடியாதான்னு சொல்லி இவன் நினைப்பான். நான் இப்போ பேசுறது உருட்டு கிடையாது, உண்மை, 100க்கு 100 உண்மை. அதாவது எனக்குன்னு சொல்லி சில ஆசாபாசங்கள் இருக்கும். அதை இவ்வளவு நாள் வாழ்ந்தோமா இருந்தோமா மறைஞ்சோமா செத்தோமான்னு இருக்கக்கூடாது, நல்லது செய்யணும். அதுக்காக உங்கள் கஷ்டங்களை பூரா என்கிட்ட கொட்டுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்ய தயார். யாருக்காகவும் அடிபணிஞ்சும் போக மாட்டேன், என்னால் முடிஞ்ச உதவியை செய்யாமல் இருக்கவும் மாட்டேன். நான் இனிமேல் மக்கள் தொண்டனாக வாழ்கிறதுக்கு விரும்புகிறேன். இனிமே சிக்கல் தீர்க்க வந்த சிக்கா அப்படிங்கிறதான் என்னோட பேர். முழு பேரே இனிமேல் அப்படியே தான் மாற்ற போகிறேன். சிக்கலை தீர்க்க வந்த சிக்கா. நல்லா யோசிச்சுக்கோங்க, இதுதான் என் பேர். இதுபடி தான் இனிமேல் நான் போக போகிறேன். யாருக்கு என்ன சிக்கல்னாலும் என்கிட்ட வாங்க, உங்கள் குறைகளை சொல்லுங்கள். இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா தான் இன்னும் ஒரு 5 நாளில் எனக்கு யூடியூப் வருமானம் வந்துடும். 5வது நாளே பல பேருக்கு நான் உதவி செய்ய தயாராகிட்டேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, பண உதவியோ பொருள் உதவியோ இல்லை மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய குறைகளை என்கிட்ட சொல்லுங்கள். அண்ணே வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை, அது என்ன பிரச்சனைனாலும் சரிதான். அதுக்காக வந்துட்டு மாவு வாங்கினேன், 1 கிலோ மாவு வாங்கினதுக்கு 3/4 கிலோ தான் இருக்குது, மீன் வாங்கினேன் அதில் வந்து நாரி போச்சு அழி, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. உங்களுடைய கஷ்டங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிற துன்பங்களை வந்து என்கிட்ட பேசுங்க. அதுக்கு என்னால் விடிவு காலத்தை கொண்டு வர முடியும், என்னாலையும் முடியும். ஏன்னா நான் என்னை நீங்கள் சாதாரணமாக எடை போடுறீங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் ஒரு சாதாரண பிறவியே கிடையாது. நான் ஒரு தெய்வ பிறவியாக பிறக்க வேண்டியவன். ஏதோ மனுஷனாக பிறந்துட்டேன். எனக்குள்ளேயும் ஆசைகள் இருக்குது உங்களுக்கு உதவணும்னு சொல்லி. அதை இன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஸோ உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். அண்ணனா ஒரு மாமனா நான் செய்ய தயாராக இருக்கேன். நீங்கள் உங்களுடைய ஆதரவை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து இன்றைக்கி உங்கள் கமாண்டை நான் பார்ப்பேன். யார் யாருக்கு என்ன உதவி வேணுமோ அதை படி 6 மணி லைவில் அவங்க பேரெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு இவங்களுக்கு இந்த நீங்கள் தாராளமாக உங்கள் பேரை போட்டே நீங்கள் போடலாம். பேக்கேடியில் வந்து எதுவும் தேவையில்லாமல் என்னைய வந்து டைவெர்ட் பண்ணி விட்டுறாதீங்க. உதவி செய்கிறங்கிறத ஏளனமாக வந்து கிண்டல் பண்ணி கமெண்ட் போடுறது, இவெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி மாவட்ட வாரியாக வந்து துப்புறது, தெரு வாரியாக வந்து துப்புறதெல்லாம் வேணாம். நான் சொல்கிறது நல்ல விஷயம் பண்ணுறோம், 4 பேர் சேர்ந்து தான் பண்ணணும். ஊர் கூடி இழுத்தாதான் தேரே நகரும்பாங்க. அதை மாதிரி நான் மாத்திரம் இதில் முயற்சி எடுக்கலை என் சார்பா. அதுக்காக நானே எல்லா பணத்தையும் போட்டு நானே செலவு பண்ணி எல்லாருடைய ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுவேன்னு மாத்திரம் நினைக்காதீங்க. இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுப்பேன். இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எந்த இதுக்கு வர்றேன், எந்த பாயிண்டை டச் பண்ணுறேங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அதாவது பண உதவி நான் செய்ய தயார், என்னுடைய பணமும் இதில் இருக்கும். அது வந்து 500 ரூபாயாகவும் இருக்கலாம், 5000ஆகவும் இருக்கலாம், 50,000ஆகவும் இருக்கலாம்.
அதையும் தாண்டி சில பேருக்கு லட்சக்கணக்கில் உதவி தேவைப்படும். ஒரு மருத்துவ உதவி, ஒரு பேஷண்ட்டாக இருப்பீங்க, ஒரு தாய்க்கு முடியாமல் இருக்கலாம், ஒரு குழந்தைக்கு முடியாமல் இருக்கலாம், இல்லை வயதான முதியவராக இருக்கலாம், இல்லை இளைஞனாக இருக்கலாம். அவருக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படலாம். அந்த உதவியை என்னால் மாத்திரம் செய்ய முடியுமாங்கிறத பார்ப்பேன். இந்த இடத்துல தான் நீங்கள் நோட் பண்ணணும். என்னால் மாத்திரம் அந்த உதவியை செய்ய முடிஞ்சா அந்த உதவியை நானே முன்னால் நின்று செய்வேன். என்னால் முடியலை அப்படிங்கும்போது யார்கிட்டையாவது, அம்மா இந்த மாதிரி அவருக்கு முடியலையாம்மா, இந்த ஐயா மாப்பிள்ளை இந்த மாதிரி இவங்களுக்கு முடியலையா, இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அவங்களுக்கு எவ்வளோ உதவி தேவைங்கிறத கால்குலேட் பண்ணி அதை வாங்கி ஒரு கையில் கொடுக்கறத மறுகைக்கு தெரியாமல், அதாவது இடது கைக்கு வலது கை கொடுக்கறத இடது கைக்கு தெரியாமல் அந்த அளவுக்குன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை தான் இப்போ நான் வந்து ஆப்ரேட் பண்ண போகிறேன். இது வந்து முழு முயற்சியாக இறங்குறதும் இதோட முடிச்சு கட்டுறதும் கமாண்டு போடுற உங்கள் கையில் தான் இருக்குது. தேவையில்லாமல் கமாண்டில் வந்து இவன் காசை ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணுறான், இவன் வந்து இப்படி திருகல் பண்ண பார்க்குறான், இவன் யாருக்கிட்டேயோ வாங்கி இவனுடைய தேவைக்கும் இவனுடைய சூர்யாவுக்கு வீடு கட்டுறதுக்கு பணம் பத்தலைங்கிறதுக்காகவும் சூர்யாவுக்கு வீடு சீக்கிரமாக வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காகவும் இவன் தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து பணத்தை வந்து சீட்டிங் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். அந்த மாதிரி எண்ணங்களோடு வந்தீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருங்க. கமெண்ட் பாக்ஸையும் நான் ஆன் பண்ணி தான் வச்சுருப்பேன். தாராளமாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் என்றைக்குமே சுயநலவாதியாக செயல்பட்டதே கிடையாது. நான் ஒரு பொதுநலவாதி, மக்கள் தொண்டன். என்னுடைய உழைப்பையும் என்னுடைய வருமானத்தையும் உங்களுக்காகவே கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கும் குடும்பம் இருக்குது. எனக்கும் வந்து 1க்கு 2 பேர் இருக்காங்க. சுமிக்கும் பார்க்கணும், என் பிள்ளைக்கும் பார்க்கணும். அதே நேரம் சூர்யாவையும் ராஜபோகமாக சுகபோக வாழ்க்கை வாழ வைக்கணும். அவளுக்கும் பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கும் படிப்பு செலவு இருக்குது. அடுத்து அவங்க காலேஜ் போக போகிறாங்க, அவங்களுக்கும் செலவு இருக்குது. எல்லா எதிர்காலத்தையும் யோசித்து திட்டம் போட்டு தான் இந்த திட்டத்தை நான் செயல்படுத்துகிறேன். ஸோ யார் வந்து இதை தப்பான முறையில் மக்கள்கிட்ட போய் கமாண்டு மூலியமாக தெரிவிச்சிடாதீங்க. இது வந்து ஒரு நல்ல முயற்சி. ஆரம்பத்திலே முற்றுப்புள்ளி வச்சிடாதீங்க, இது தொடரணும். ரைட்டா? உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. அது லோக்கலில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், தமிழ்நாடோ கர்நாடகமோ தெலுங்கானாவோ ஆந்திராவோ இல்லை வெளிநாடுகள் துபாய், பஹ்ரைன், ஆஸ்திரேலியா, குறிப்பாக ஆஸ்திரேலியா, கனடாஸ், அப்புறம் வந்து இன்னும் வேறு எங்கெங்கே மலேசியாஸ், சிங்கப்பூர்ஸ், எல்லா நாடுகள்ல இருந்தும் உங்களுடைய ஆதரவு கரங்களை எனக்கு நீட்டுங்க. கண்டிப்பான இந்த முயற்சியில் நம்ம வெற்றி அடைவோம். இது வந்து முதல் முயற்சி தான். முதல் முயற்சியே முற்றிலும் கோணலான முயற்சி ஆக்கி விட்டுறாதீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கெடுதலை பண்ணுறதுக்கு ஒரு 100 பேர் இருந்தால் நல்லது பண்ணுறதுக்கு ஒரு சில 10-15 பேராவது இருக்க மாட்டாங்களா? அவங்க தான் எனக்கு தேவை. அவங்கள வச்சு மக்களுக்கு விழிப்புணர்வு, என்னுடைய கமாண்டர்ஸ்களுக்கு, என்னுடைய மாப்பிள்ளைகளுக்கும். அதாவது இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், பொதுமக்கள் யாரும் இதில் வந்துடாதீங்க. வேற அந்த நான் எனக்கு உதவி செய்யுங்க, உனக்கு செய்யுங்கன்னு சொல்லி யாரும் வராதிங்க. இது முழுக்க முழுக்க எனது கமாண்டு போடுற சகோதரிகளுக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் அவங்க மகன்களுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் நீங்கள் உங்களுக்கு தான் மட்டுமே தவிர புதுசாக வர்றவங்களுக்கு கிடையாது. இப்போ ஜப்பான் துறை இருக்கானா அவன் யார்? 6 வருஷமாக என் கூட இருக்கிறவன். பரலோகம் இருக்கானா அவன் யார்? அவன் பண உதவி பண்ணுறவன். பணம் கொடுக்குற இடத்துல அவன் இருக்கான். பணம் வாங்குற இடத்துல சில பேர் இருப்பாங்க. அது யார் யாருன்னுங்கிறத இனிமே தானே தெரியும். ரைடு வித் சிவிக்கு கொடுப்பேன், மெர்சிமா கொடுக்கும், தீபா கொடுக்கும், இன்னும் யார் யார், ஓவியாஸ்ரீ கொடுக்கும், மியா கொடுக்கும், இன்னும் கார்த்தி, கோவை கார்த்தி கொடுப்பாரு, மீடியா கேஎம் கொடுப்பான். ஆக கொடுக்குறவங்க கோடீஸ்வரர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, சில பேர் இருக்கீங்க. அவங்களுடைய வறுமையை தீர்க்கணும், அவங்களுக்கு நல்லது நடக்கணும், வாழ்க்கையில் யாருக்காவது நல்லது செய்யணும். அந்த முயற்சி தன்னால் முடியாட்டினாலும் பிறரால் வாங்கி கொடுக்கணுங்கிற அந்த மனசு இருக்கே, அதுதான் கடவுள், அதுதான் நான். அன்பே சிவம், அன்பே கடவுள். நல்ல முயற்சி. இந்த முயற்சியில் நான் வெற்றி அடைவேன். எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. இன்க்ளூடிவ் எனது அனைத்து சகோதர சகோதரிகளும், மனமுள்ள சகோதரிகளும், பணமுள்ள சகோதர சகோதரிகளும், எல்லாருமே மாப்பிள்ளைகளும் உதவுவீங்கிற நம்பிக்கையோடு அந்த வீடியோவை போட்டிருக்கேன். தயவு செய்து பேடு கமெண்ட் பண்ணுறவன் இதில் வந்துடாத. கமெண்ட் பாக்ஸில் வந்து தேவையில்லாத விஷயங்களை புகுத்தாத. நல்ல விஷயம் நடக்கும்போது ஆதரவு கொடு. ஆதரவு கொடுக்காட்டினாலும் அமுக்கிக்கிட்டு இரு. உன் டோக்கனை மாத்திரம் நீ மூடுனா போதும், ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். எனக்கு இல்லை, எல்லாருக்கும். எனக்கு நல்லது பண்ணணுங்கிறது அது சில சகோதரிகள் சகோதரர்கள் மாப்பிள்ளை இருக்காங்க, அவங்க பார்த்துக்குருவாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது மூடிக்கிட்டு இருக்கணும். பேடு கமெண்ட் போடுறவன் மற்றவங்க பூரா உங்களுடைய ஹெல்ப்பை கேளுங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனைங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். அது என்ன பிரச்சனைனான்னு நான் தீர்த்து வைக்கிறேன். ஓகேவா? கமெண்டில் வாங்க, பார்த்துட்டு படிச்சுட்டு இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கோ இல்லை சாயங்காலம் 6 மணிக்கோ உங்களை நான் லைவில் பார்க்கும்போது இதுக்கு உண்டான விளக்கத்தை கொடுக்குறேன். வாங்க பேசலாம், வாங்க நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். வணக்கம்.